அந்த பிரச்சனை இருக்கே தவிர ஓரளவுக்கு மருந்துகளும் சரி, கருவிகளும் சரி, படுக்கை வசதிகளும் இருக்கு. 1-2 நாள்ல சில நேரங்களில் அதிகப்படியான மக்கள் பாதிக்கப்படும் பொழுது சில பிரச்சனைகள் வந்து விடுகிறது. அது அந்த பழைய பில்டிங்ல அதை சரி செய்து அதற்கு புதிய பெட்டுகள் போடுவதா முடிவு செய்திருக்கோம். அது சீக்கிரம் நடைமுறைப்படுத்தும்.
மாணவர்களுக்கான லேப்டாப் வழங்கப்படும் முதலமைச்சர் தெரிவிச்சிருக்காரு.
ஆமா ஆமா, மரியாதைக்குரிய 24ஆம் தேதி அதற்கான நிகழ்வு இருக்கிறது என்று மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த அரசு விழா இருக்கிறது, நீங்கள் வர வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டார்கள்.
என்னைக்கு மேடம்?
அதனால 24ஆம் தேதி குழந்தைகளுக்கு லேப்டாப் கொடுக்கப்படும். இது மிகப்பெரிய கல்வி புரட்சி என்னை பொறுத்த மட்டும் புதுவையில. ஏன்னா தொழில்நுட்பத்தோடு இன்று குழந்தைகள் படிக்க ஆரம்பிக்கும் பொழுது சமீபத்துல கூட மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்களை நான் சந்தித்தேன். அவர் CBSE மிக சிறப்பாக செயல்பட ஆரம்பித்திருக்கிறது புதுவையில என்ற தனது மகிழ்வை பகிர்ந்து கொண்டார். ஆக இப்படிதான் அரசியல் இல்லாமல் குழந்தைகளுக்கு எது வேணுமோ அதை செய்ய வேண்டும். சில மாநிலங்கள்ல படிப்புல கொண்டு அரசியலை புகுத்தி இந்த மொழி படிக்காத அந்த மொழி படிக்காத இன்னும் சொல்ல போனா குறிப்பா தமிழகத்துல எடுத்துனா இருமொழி கொள்கை என்று சொல்கிறார்கள். ஆனால் தனியார் பள்ளிகள் அத்தனையிலும் ஹிந்தி படிக்கப்படுகிறது. அப்போ ஒரு குழந்தை அரசாங்க பள்ளியிலிருந்து வெளியே வரும்போது, தனியார் பள்ளியிலிருந்து வரும்பொழுது அந்த குழந்தைக்கு ஹிந்தி தெரியும், நம்ம குழந்தைக்கு ஹிந்தி தெரியாது. அப்ப லெவல் பிளேயிங் ஃபீல்டு கிடையாது, சமமான சமச்சீர் கல்வி கிடையாது. அப்போ நீங்க அரசாங்க பள்ளியில படிக்கிற குழந்தைகளுக்கும் தனியார் பள்ளியில என்னென்ன ப்ரொவிஷன் இருக்குதோ அதை கொடுத்தாதான் தனியார் பள்ளியில படிக்கிற குழந்தைகளுக்கு ஈக்குவலா நம்ம அரசு பள்ளியில படிக்கிறதுனால அதை அரசியலாக்க வேணாம். என்ன சொல்ல போனா மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் புதுவையை நினைத்து மிகவும் பாராட்டை என்னிடம் தெரிவித்தார்கள்.
மேடம், சேலம் திமுக மாநாட்டுல இந்துக்களுடைய எதிரி தான் வந்து பாஜக அப்படின்னு வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுல வந்து நான் அந்த அரசியல் கட்சி தீர்மானத்துல நான் பேச விருப்பப்படவில்லை என்றாலும் இந்துக்களுக்கு எதிரான என்று சொன்னால் அப்போ அங்க அந்த கட்சியின் தலைவர் ஏன் இந்துக்களுக்கு தீபாவளி வாழ்த்து சொல்லவில்லை, விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லவில்லை? அப்ப இந்துக்களுக்கு எதிரானவர்கள் யார் என்பதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். இன்னொரு விளக்கத்தையே சொல்லியிருக்கலாம்ல. நீங்க இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இந்த பிரதமரோ மற்றவர்களோ என்று சொன்னால் நீங்க ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேன்றீங்க? அப்ப நீங்க எதிரானவர்களா? எல்லா மக்களுக்கும் ஒரு 80% மக்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது நீங்கள் அதை ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் வாழ்த்து சொல்லணும். அப்ப யார் இந்துக்களுக்கு எதிரானவர்கள்? அவர்கள் தான் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்று பட்டவர்த்தனமாக தெரிகிறது. எல்லாவற்றையும் அவங்க கமெண்ட் பண்றாங்க, சனாதன தர்மத்தை கமெண்ட் பண்றாங்க. அவங்க அதை தவறாக புரிந்திருக்கிறார்கள். ஏதோ இது வந்து வர்ணாசிரமம் இல்ல, அது வந்து ஒரு இந்து மக்களின் ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி இன்னைக்கு எல்லோரும் 500 ஆண்டு காலமாக இந்தியாவில் உள்ள அத்தனை மக்களும் எதிர்பார்த்திருந்த ராமர் கோயில் கட்டப்படுகிறது. அதுல வந்து உச்ச நீதிமன்றத்துல இவ்வளவு நாள் வழக்காடு நடத்தி அது கோயில் இருந்த இடம் தான் என்று, மசூதி இருந்த இடம் கிடையாது, கோயிலுக்கு மேல் மசூதி கட்டப்பட்டது. அதனால இப்ப இந்த மசூதி அகற்றப்பட்டு கோயில் கட்டப்படுகிறது. அதே பக்கத்துல மசூதியும் கட்டப்படுகிறது. ஆக அங்க ஒரு சமத்துவ சமதர்ம மத ஒற்றுமைக்கு அயோத்தி உதாரணமாக இருக்கிறது. பழைய கதைக்கு திருப்பி எடுத்துட்டு வராங்க. இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரர்களே அவர்களே அதை ஒப்புக்கொண்டு அவர்கள் பக்கத்துல இணக்கமாக இரண்டு வரப்போகுது. அயோத்தியில் மரியாதைக்கு எல்லாவற்றுக்கும் பெருமை என்னன்னா, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் 3 நாட்கள் தமிழகத்தில் தங்கி தமிழகத்தில் இருந்து நீரை எடுத்து சென்று அதன் மூலம் அங்கே ராமர் கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது என்றால் தமிழருக்கு பெருமை. சரித்திர ரீதியாக ராமாயணத்தோடு தமிழகம் எந்த அளவிற்கு ஒத்து போகிறது என்பது மட்டுமல்ல, நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மாநிலத்துல எந்த ராமனுக்கு செருப்பு மாலை போட்டு செருப்பை வைத்து அரசியல் செய்தார்களோ, இன்று அதே மாநிலத்தில் 3 நாட்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் விருப்பமாக வந்து தங்கி அதன் மூலம் ராமனுக்கு தமிழகத்தில் இருந்துதான் பெருமை கிடைத்திருக்கிறது, தமிழகத்தில் தான் அவர் வெற்றி பெற்று விஜயராமனாக முதலில் வந்தார் என்ற செய்திகள் எல்லாம் இன்று நமக்கு மிகுந்த பெருமையை தந்து கொண்டிருக்கிறது என்பது எனது கருத்து.
மேடம், கடந்த காலத்துல வந்து கோ பேக்.